பள்ளிவாசல்ல ஜமாத்தாக தொழுதால் அதிக நன்மை இருக்கிறது. சில நேரங்களில் பள்ளிவாசல்ல ஜமாத்தாக தொழுவதற்கு ஆட்கள் இல்லாத நேரத்தில் தனியாக தொழுதால் எண்ணங்களுக்கு ஏற்ப நன்மை கிடைக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது தனிச்சு தொழுவதை விட ஜமாத்தோடு பள்ளிவாசல்ல தொழுதா நமக்கு அதிகமான நன்மை இருக்குது. இதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சஹீஹுல் புகாரியில பதிவு செய்யப்பட்ட ஒரு ஆதாரபூர்வமான செய்தி, சலாத்துல் ஜமீஇ தஸீது அலா சலாத்திஹி ஃபி பைத்திஹி வ சலாத்திஹி ஃபி சூகிஹி ஹம்ச வ இஷ்ரீன தரஜா. ஒருவர் வந்து கூட்டாக தொழுகிறார், தன்னுடைய வீட்டில் ஒருவர் தொழுவதை விட, அதே மாதிரி தன்னுடைய கடை வீதியில ஒருவர் தொழுகிறார அதை விட கூட்டாக தொழுவது என்பது அவருக்கு வந்து இருபத்தி ஐந்து மடங்கு கூடுதலான நன்மையை பெற்றுத்தரக்கூடியது என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்லிவிட்டு, அந்த கூட்டாக தொழுகிறதுனா எங்க கூட்டா தொழுகிறது, திரும்ப அதை விளக்கக்கூடிய விதமா அந்த நபிமொழியிலே அடுத்து தொடர்ச்சியா சொல்றாங்க. உங்கள ஒருவர் வீட்டிலேயே உழு செய்து ஃபஹ்சன, அந்த உழுவை சிறப்பான முறையில செய்து, வ அத்தல் மஸ்ஜித, திரும்ப அவர் பள்ளிவாசலுக்கு வந்து, லா யுரீது இல்ல சலாத்த, தொழுக வேண்டும் என்ற ஒரு நோக்கத்துல அவர் பள்ளிவாசலுக்கு வந்து அவர் எடுத்து வைக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு எட்டுக்கும் அல்லாஹ் நன்மை தர்றான்னு ரசூலுல்லாஹி என்ன செய்யறாங்க, அந்த செய்தியை சொல்லி காட்டுறாங்க. அப்ப இந்த செய்தியில தனிச்சு தொழுவதை விட ஜமாத்தோடு தொழுதால் இருபத்தி ஐந்து மடங்கு நன்மை. அதுவும் வீட்டுல உழு செஞ்சுட்டு பள்ளிவாசல்ல போய் தொழுது விட்டால். அப்ப பள்ளிவாசல்ல தொழுகக்கூடிய அந்த தொழுகையை பற்றி தான் ரசூலுல்லாஹி என்ன செய்யறாங்க, நார்மலா தொழுகக்கூடிய தொழுகையை விட பள்ளிவாசல்ல ஜமாத்தோடு தொழுகும் பொழுது அவருக்கு இருபத்தஞ்சு மடங்கு நன்மை கிடைக்கும் இப்படின்னு ரசூலுல்லாஹி சொல்றாங்க. அப்ப இதுல சகோதரர் என்ன கேட்கிறாங்கன்னா, சரி இப்ப நான் வந்து ஜமாத்தாக தொழுகணும்னு பள்ளிவாசலுக்கு போறேன், பள்ளிவாசல் ஆட்கள் இருந்துச்சுன்னா ஜமாத்தா தொழுதுடுவேன். ஒருவேளை பள்ளிவாசல் ஆட்கள் இல்லைன்னா, சில நேரங்கள்ல ஆட்கள் வரந்தண்டி காத்திருந்து தொழுகக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கும். ஒரு சில நேரங்கள்ல அப்படி ஆட்கள் வராத நேரத்துல இப்ப ஒருவர் தனியாக தொழுதால் அந்த தனியாக தொழுகக்கூடியவருக்கு அவருடைய எண்ணங்களுக்கு ஏற்ப அவருடைய நன்மை கிடைக்குமா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப இதுல வந்து நாம ரெண்டு விஷயத்தை கவனிக்கணும். ஒண்ணு என்ன, இப்ப நாம எப்போதுமே லேட்டா பள்ளிவாசலுக்கு போற பழக்கம் இருக்குதுன்னு வைங்க. பள்ளிவாசல்ல ஜமாத் தொழுகைக்குன்னு ஒரு நேரம் சொல்லப்பட்டிருக்கும். இப்ப ஃபஜ்ர் தொழுகைனா ஃபஜ்ர் தொழுகை அஞ்சு இருபதுன்னு போட்டிருக்கிறாங்கன்னு வைங்க. அந்த அஞ்சு இருபது அந்த டயத்துல ஒருவர் போறாருன்னு சொன்னா அப்ப அங்க நிறைய பேர் இருப்பாங்க, நாம அந்த தொழுகையில போய் கலந்துக்கலாம். இப்ப ஒரு ஆள் வந்து ரொம்ப ஒவ்வொரு தடவையும் தாமதமா போய்கிட்டு கடைசி நேரத்துல அங்க போய் நிக்கிற மாதிரி நின்னுக்கிட்டு எனக்கு கூடுதலா தொழுவதற்கு ஆள் இல்லையே, இப்படி ஒருவர் செய்வாரேயானால் இவர் வந்து தன்னுடைய நிலையை கொஞ்சம் மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏன்னா தொழுகையை அதனுடைய ஆரம்ப நேரத்துல தொழுகிறது சிறப்பு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கப்படுது இல்ல, ஐயுல் இஸ்லாமி ஹைர், இஸ்லாமிய மார்க்கத்திலேயே ரொம்ப சிறந்தது எது என்று கேட்கப்படும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, தொழுகையை அதனுடைய ஆஃபி அவ்வளி வக்திகா, அதனுடைய ஆரம்ப நேரத்துல தொழுகிறது சிறப்புங்கிறாங்க. அப்ப இப்ப நாமளா அந்த தொழுகையினுடைய நேரத்தை தாமதப்படுத்தி விட்டு, ஜமாத்தா ஒரு டயத்துல நடந்துகிட்டு இருக்குது, நாமளா அந்த தொழுகை நேரத்தை தாமதப்படுத்தி போனோம்னா அப்ப நம்ம ஆரம்ப நேரத்துல தொழாம கொஞ்சம் பின்னாடி தொழுக தொழுக நேரங்கள் கடந்து கடந்து தொழுக, அது நமக்கு நன்மைகள் கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே வரும். அப்படி இருந்தால் அதை தவிர்த்து கொள்ள வேண்டும். இன்னும் ஒரு சில பள்ளி வாசல்கள் இருக்கும், சில கிராமங்கள் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பள்ளி வாசல்கள். நம்ம தொழுகைக்கு ஆரம்ப டயத்திலேயே போயிருப்போம், ஆனா அங்க தொழுகைக்கு ஆளே வராம இருப்பாங்க. ஜமாத் தொழுகைக்காக நம்ம காத்திருப்போம். அஞ்சே ஹாலுக்கு இருக்க இடத்துல அஞ்சு பத்து, அஞ்சு இருபது, அஞ்சு முப்பது வரை நம்ம காத்திருப்போம். அதுக்கு அவ்வளவு நேரம் ஆள் வரலன்னு வைங்க. நம்ம அப்ப தனியாக தொழுகிறோம் என்று சொன்னால் நாம ஆரம்பத்திலேயே நன்மை எதிர்பார்த்து வந்து விட்டோம். தொழுகையை அதனுடைய ஆரம்ப நேரத்திலே தொழுவதற்காக வந்து விட்டோம். அடுத்தவங்க நமக்காக என்ன செய்யல, அவங்க வரல, மற்றவர்கள் தாமதிக்கிறார்கள் என்று சொன்னால் அப்போது அல்லாஹு தஆலா நம்மளுடைய எண்ணங்களுக்கு ஏற்ப கூலி கொடுக்கக்கூடியவன். ஜமாத்தா தொழுதால் இருபத்தி ஐந்து மடங்கு சிறப்புன்னு சொன்னாங்கல்ல, இன்னொரு நபிமொழியில இருபத்தி ஏழு மடங்கு சிறப்புன்னு அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள். அப்ப தனிச்சு தொழுவதை விட ஜமாத்தோடு தொழுதால் அந்த இருபத்தி ஐந்து மடங்கு இருபத்தி ஏழு மடங்கு சிறப்புங்கிறது அது ஒண்ணு இருக்கிறது. இப்ப நாம வந்து தொழுகையினுடைய ஆரம்ப டயத்திலேயே தொழுவதற்காக வந்துட்டோம். ஆனா அடுத்தவங்க யாரும் வராமல் அடுத்தவங்க தாமதிக்கிறாங்கன்னு வைங்க, அல்லது அடுத்தவங்க வரவே இல்லைன்னு வைங்க, அப்ப அந்த சந்தர்ப்பத்துல நாம அங்க பள்ளியில நிக்கிறோம், பள்ளியில தொழுகைக்காக காத்திருக்கிறோம்னா அப்ப இந்த சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், நம்மளுடைய எண்ணங்களுக்கு ஏற்ப கூலி கொடுப்பான். இதை நான் ஆரம்பத்துல மேற்கோள் காட்டிய அந்த புகாரியுடைய ஹதீஸிலேயே நீங்க பார்க்கலாம். பள்ளிவாசலுக்கு ஒரு ஆள் வருகிற பொழுது அவர் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டிற்கும் அல்லாஹ் அவருக்கு ஒரு நன்மையை உயர்த்துகிறான். இன்னும் அவர்கிட்ட இருந்து அவருடைய தவறுகளை ஹத்தா எதுகுலல் மஸ்ஜித், அவர் பள்ளிவாசல்ல என்றாகிற வர அவர் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு நன்மையை தந்து அவருடைய பாவத்திலிருந்து ஒரு பாவத்தை மன்னிக்கிறான் என்று சொன்ன அல்லாஹுடைய தூதர் அதற்கடுத்து சொல்லுகிறார்கள், வ இதா தஹலல் மஸ்ஜித, அந்த நபர் பள்ளிவாசலிலே நுழைந்து விட்டால் கானஃபி சலாத்தின் மா கான தஹ்பிசுஹு, அவர் அந்த தொழுகையை எதிர்பார்த்திருக்கும் காலமெல்லாம் தொழுதவராகவே இறைவனிடத்தில் கருதப்படுகிறார். இப்ப நாம சீக்கிரம் வந்துட்டோம், அடுத்தவங்கள்ட்ட தான் பிரச்சனை இருக்குது, அடுத்தவங்க தான் ரொம்ப தாமதமா வர்றாங்க. சரி அடுத்தவங்க வரட்டுமே என்பதற்காக நாம என்ன செய்யறோம், நம்ம அந்த ஜமாத் தொழுகைக்காக எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். ஒருவேளை அடுத்தவங்க வராவிட்டாலும் நாம் அந்த நன்மை எதிர்பார்த்து காத்திருக்கிறோமா இல்லையா? அப்ப அப்படி நன்மை எதிர்பார்த்து காத்திருக்கும் பொழுது அவர்கள் தொழுதவராகவே கருதப்படுவார்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொன்னாங்களே. அப்ப இதுல உள்ள விஷயம் என்னன்னா, நாம தாமதமாக போய் அடுத்தவங்க ஜமாத்து வரட்டுமேன்னு என்று இப்படி காத்திருக்கிறோம்னா அப்ப அதுல நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மை குறைந்து விடும். நாம ஆரம்பத்திலேயே போய் மற்றவர்கள் அந்த ஜமாத்துல வந்து கலந்து கொள்வதற்குரிய வாய்ப்பு இல்லாம போகுதுன்னா அப்ப அதுல நம்மளுடைய எண்ணங்களுக்கு ஏற்ப அல்லாஹு தஆலா கூலியை அதிகமாக கொடுக்கக்கூடியவன். இது ஒரு செய்தி.
அதே மாதிரி சுனனு திர்மிதி என்ற ஹதீஸ் கிரந்தத்துல பதிவு செய்யப்பட்ட ஒரு ஆதாரபூர்வமான நபிமொழி. இப்ப அதுல வந்து தனிச்சு தொழுகிறதை விட கொஞ்ச நேரம் நம்ம காத்திருந்தோம்னா, ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நம்ம காத்திருந்தோம்னா நம்மோடு இன்னொருவர் வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற ஒரு நிலை இருந்துச்சுன்னு சொன்னா, நமக்கு வாய்ப்பு இருந்தால் கொஞ்ச நேரம் காத்திருந்து தொழுவது அது நமக்கு கொஞ்சம் கூடுதல் நன்மையும் கிடைக்கும். ஏன்னா அந்த சுனனு திர்மிதி என்ற ஹதீஸ் கிரந்தத்துல பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி, அபூ சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஒரு மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்துல வா வர்றாங்க. அப்ப பள்ளிவாசல்ல ஜமாத் தொழுகைகள் எல்லாம் முடிந்து விடுகிறது. ஜமாத் தொழுகை முடிந்த பிறகு ஒரு ஆள் வந்த உடனே அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஐயுக்கும் எத்தஜிரு அலா ஹாதா, இப்படி ஒரு ஆள் வந்து தொழுகை முடிஞ்ச பிறகுதான் வந்திருக்கிறாங்க, தாமதமா வந்திருக்கிறாங்க, இப்ப அவங்க மட்டும்தான் தனிச்சு நிக்கிறாங்க, உங்களில் யார் இந்த நபருக்கு நன்மை அளிக்கக்கூடியவராக இருப்பார்? அவரோடு ஒரு ஆள் சேர்ந்து தொழுவுறீங்கன்னா அப்ப அந்த கூட்டாக தொழுதால் இவருக்கு கொஞ்சம் நன்மை கிடைக்குமே, இப்படி இவருக்கு நன்மை கிடைப்பதற்கு உங்கள யாராவது வர்றீங்களா, முன் வர்றீங்களா என்று அல்லாஹுவின் தூதர் கேட்கிற பொழுது ஃபகாம ரஜுலுன், அப்போது ஒரு நபி தோழர் அவங்க எழுகிறாங்க, ஃபஸல்லா மஅஹு, அந்த நபரோடு, அந்த லாஸ்டாக வந்த அந்த நபரோடு சேர்ந்து தொழுதாங்க என்கிற ஒரு செய்தி சுனனு திர்மிதி என்ற ஹதீஸ் கிரந்தத்துல பார்க்கிறோம். அப்ப இந்த செய்தி நமக்கு உணர்த்துற பாடம் என்னன்னா, நாம தொழுகைக்காக ஆரம்பத்திலே போய் அடுத்தவங்களுக்காக காத்திருந்தாலும் நம்மளுடைய எண்ணங்களுக்கு ஏற்ப அல்லாஹு தாலா கூலி கொடுக்கிறவன். அப்படி ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் காத்திருக்கிறதுனால இன்னொருவர் அந்த தொழுகையில் வந்து கலந்து கொள்வார் என்று சொன்னால், அப்படி ரெண்டு பேர் சேர்ந்து தொழுது விட்டால் இன்னும் நமக்கு கிடைக்கக்கூடிய கூலி கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஒருவேளை யாருமே வராத ஒரு சூழல் வந்தாலும் அப்போது நாம தனிச்சு தொழுதால் அல்லாஹு தாலா நம்மளுடைய எண்ணங்களுக்கு ஏற்ப கூலி கொடுக்கக்கூடியவன் என்பதை இந்த கேள்விக்கான பதிலாக சொல்லிக் கொள்கிறோம்.